நண்பர் ராஜேஷ் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது. நான் பம்பாயிலே என்னுடைய பேத்தியுடைய பள்ளி விழாவுக்கு கலந்து கொள்ள காலையில் புறப்பட்டு வந்தேன். விமானத்தில் வந்து இறங்கிய போது தான் அந்த செய்தி கிடைச்சது. பாக்யராஜுடைய கன்னி பருவத்திலே அந்த நாட்கள் படங்கள், பாலச்சந்திரன் அச்சமில்லை எச்சமில்லை, லட்சுமியோடு நடித்த சிறை படம், கமலோடு நடித்த சத்யா, மகாநதி, விருமாண்டி, இந்த படங்கள்லாம் மறக்க முடியாத படங்கள். நான் அவரும் ஸ்ரீதர் டைரக்ட் பண்ண யாரோ எழுதிய கவிதை படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தோம். சிவாஜி போன்ற முகச்சாயல், தட்சண்யமான கண்கள், தலைமுடி சிவாஜி மாதிரியே இருக்கும், கணீர் என்ற குரல், நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் மறக்க முடியாத வேஷங்களில் பண்ணவர். தொலைக்காட்சி தொடர்களில் நிறையா நடிச்சிருக்கிறார். பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்தவர். ஹாலிவுட் நடிகர்களுடைய வரலாற்றை தமிழில் எழுதி புத்தகமாக வெளியிட்டவர். கிறித்துவராக பிறந்திருந்தாலும் பெரியாருடைய சித்தாந்தங்களிலே தீவிரமாக இருந்தவர். மிகச்சிறந்த ஜோதிடர். தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் அதனுடைய தலைவராக இருந்தவர். யாரும் எதிர்பாராத சூழ்நிலையில் இப்படி அகால முடிவு அவருக்கு வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்கிறேன்.